SriSankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்க போகிறோம். அதோடு சேர்ந்து இன்னைக்கு இப்போ வரப்போகிற குரோதி ஆண்டு, இதில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆவல் இருக்கும். ஸோ அதனுடைய தொடர்பாக இன்றைக்கி முதல்ல மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த பொது கேள்வி ஒன்று இருக்கும் இல்லையா, அதில் இன்றைக்கி பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய தினப்பலனில் சந்திரன் பாக்கியத்தில் தனுசு ராசியில் இருக்கிறதுனால நினைத்த காரியங்கள் எல்லாமே நடைபெறும். இவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் எல்லாருக்குமே வெற்றிகள் உண்டு. இருந்த போதிலும் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் சில குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் ஹாலிடேயில் இருக்காங்க. சில பேரெல்லாம் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு இந்த பரீட்சை முடித்து ஒரு ரிசல்ட் வரும் டென்ஷனில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இப்போ இந்த தேர்தல் அப்படிங்கும்பொழுது நல்லா இப்போ தான் சூடு பிடிக்கக்கூடிய ஒரு நேரம். அதுலேயும் அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அதோட சேர்ந்து பயணம் செய்கிறாங்க. ஸோ இப்படி பல வகையில் இந்த வெயிலில், கொளுத்துற வெயிலில் நம்ம இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் என்ன தான் இன்றைக்கி முயற்சி வெற்றி அடையும், இது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னால் கூட ஐயோ அப்பா இந்த வெயில் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லாருமே இருக்கத்தான் செய்கிறாங்க. இன்றைக்கி மேஷராசி நேயர்களுக்கு எல்லாம் நல்லா இருந்தாலும் கூட நமக்கு 12ஆம் இடத்துல இந்த சூரியன், ராகு, புதன், சுக்கிரன் இப்படி ஒரு காம்பினேஷன் இருக்கும் பொழுது தூக்கமின்மை அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஸோ உங்கள் ஹெல்த் வைஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க, எல்லாருமே நல்லா ஹைட்ரேட் பண்ணிக்கோங்க. அண்ட் வெயிலில் ரொம்ப வெளியில் போகாதீங்க. இன் ஜென்ரல் இந்த மேஷராசி நேயர்களுக்கு இன்றைக்கி ஒரு மன நிறைவு நாளாக அமையக்கூடும். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைக்கி கிருத்திகை ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமையுது. ஸோ 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கிறாரு. கொஞ்சம் நம்மளுடைய குடும்பக்காரக்கன் புதனும் சரியில்லை. அவர் லாபத்தில் இருந்தால் கூட நீச்சமாக சூரியன் சுக்கிரனோடு இருக்கிறார். ஸோ அதிகமான வாய் வேண்டாம், மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது வேண்டவே வேண்டாம். இன்றைக்கி அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் அமைதி காப்பது நல்லது. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நம்ம விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இன்றைக்கி ஏதாவது ஒரு ஆலய தரிசனம் போகணுன்னா சிவன் ஆலயத்திற்கு பால் அபிஷேகம் பண்ணுங்கள். சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கும் காரணத்தால் சிவன் ஆலய வழிபாடு நமக்கு மனசிற்கு நிறைவாக இருக்கும். மிதுன ராசி நேயர்கள், இன்றைக்கி மிதுன ராசி நேயர்களுக்கு நம்ம ராசிநாதன் புதன் சரியான ஒரு இதில் இல்லை. அவர் சூரியன், சுக்கிரன், அப்புறம் புதன், ராகு இவங்களோட சேர்ந்து இருக்கிறதுனால மிதுன ராசி நேயர்களுக்கு நிறைய இந்த தலைவலி வர்றது, காது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வலி வர்றது, இல்லை கண் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வலி வர்றது, இப்படி நரம்பு சம்மந்தப்பட்டதும் முகம் சார்ந்த உறுப்புகளில் பாதிப்புகள் வருவதற்கும் இந்த கிரக சேர்க்கைகள் காரணமாக இருக்கும். குடும்பக்காரக்கன் சந்திரன் நமக்கு 7ஆம் இடத்தில் இருக்கிறாரு. ஸோ கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ராசிநாதன் நமக்கு ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சனியுடன் சேர்ந்து பாக்கியத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அதனால் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மற்றும் புனர்பூசம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனத்துடன் இருப்பது நல்லது. மிதுன ராசி நேயர்கள் இன்றைய நாளில் விநாயகரை வழிபாடு செய்யலாம். கடகராசி நேயர்கள், உங்களுடைய ராசிநாதன் 6ஆம் இடத்தில் இருக்கிறார். தனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் வேண்டும். பணம் நிறைய செலவாகும். இன்றைக்கி ஏதாவது சேர்த்து வைக்கலாம் அப்படின்னா கூட கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ இன்றைய நாளில் கடனை அடைப்பதற்கு உங்களுக்கு ரொம்ப சிறந்தது. சந்திரன் 6ல் இருக்கார். செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி செவ்வாய் ஹோரையில் கடன் அடைக்கிற முயற்சியில் ஈடுபட்டால் உங்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சந்திரன் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடியதனால் செலவுகள் அதிகமாகவே இருக்கும். இன்றைக்கி இந்த கடகராசி அன்பர்கள் எல்லாம் என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண விவகாரத்தில் கவனமாக இருப்பது நல்லது. புதிய வியாபார தொடக்கங்கள் இன்றைய நாளில் வேண்டாம். அதில் சம்பந்தப்பட்ட எந்த விஷயமாக இருந்தாலும் முயற்சிகளை ஒத்தி போடுவது நல்லது. சிம்மராசி நேயர்கள், ராசிநாதன் சூரியன் ராகுவுடன் இருக்கிறார். சரி, அப்படி இருந்தால் கூட பரவாயில்ல. சூரியன் ராகுவோடு இருந்தால் ஏதோ உடம்பு வரும். நமக்கு 7ஆம் இடத்துல கண்டத்தில் செவ்வாயும் சனியும் சேர்ந்துருக்கிறாங்க. 8ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன், ராகு, புதன், சுக்கிரன். இப்படி நமக்கு குடும்பக்காரகனும் சரியாக அமையலை, ராசிநாதனும் சரியாக இல்லை, 12க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் நமக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறார். ஸோ கண்டிப்பாக இன்றைய நாளில் உங்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது குறைபாடுகளோ அல்லது கணவன் மனைவி விவகாரத்தில் வாக்குவாதங்களோ வரும். குழந்தைகளால் உங்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இல்லை குழந்தைகளிடத்தில் வாக்குவாதங்கள், இப்படி குடும்பத்தில் சின்ன குழப்பங்கள் ஏற்படலாம். ஸோ சிம்மராசி நேயர்கள் இன்றைய நாளில் எந்த விஷயமாக இருந்தாலும் அதிகமாக நீங்கள் தலையிடாமல் இருப்பது நல்லது. வழக்குகள் விசாரணைகள் இருந்த போதிலும் இன்றைய நாளில் அதில் ஒத்தி வைக்கலாம். இன்றைக்கி இந்த இரு சக்கர வாகனத்தில் செல்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். மறதியின் காரணமாக சில முக்கியமான பொருட்களை தொலைக்க நேரிடலாம். ஆகவே கவனக்குறைவாக இருந்தால் இன்றைய நாளில் சிறு மன கஷ்டங்களோ அல்லது மன உளைச்சலுக்கோ ஆளாக நேரிடலாம். இன்று முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. ராகு காலத்தில் துர்க்கைக்கு வழிபாடுகள் செய்யலாம். சற்று மன அமைதி கிடைக்கும். கன்னிராசி நேயர்கள், ராசிநாதன் புத பகவான் ராகு சூரியனுடன் 7ஆம் இடத்தில் இருக்கிறார். ஆகவே காதலர்களுக்கு அவ்வளவாக இன்றைய நாள் சாதகமாக இல்லை. சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வரலாம். ஒரு சிலருக்கு பிரிவினைகள் வரலாம். ஒரு சிலருக்கு மனக்கசப்புகள் ஏற்படலாம். திருமணமான புதிதாக கல்யாணம் ஆன தம்பதிகளுக்கிடையே வாக்குவாதங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இன்றைய நாளில் இந்த கன்னிராசி நேயர்கள் பெரிதளவு எந்த ஒரு விஷயத்திலையும் தலையிடாமல் இருந்தால் இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும். குரு பகவான் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம், சந்திரன் 4ஆம் இடத்தில் சஞ்சாரம். நண்பர்களால் பகை உண்டாகுவதற்கு இந்த நாள் ஏற்றதாக இருக்கும். ஆகவே நண்பர்களிடத்திலேயும் எச்சரிக்கையுடன் இருக்கலாம். பணம் கொடுக்கல் வாங்கும் விஷயத்தில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது.
கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் விநாயகரை வழிபாடு செய்து விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்தால் இந்த நாள் நல்ல நாளாக அமையும். துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு சற்று அலைச்சல் மிகுந்த நாளாக அமைகிறது. ராசிநாதன் சுக்கிரன் உங்களுக்கு 6ஆம் இடத்தில் சூரியன் ராகுடன் சேர்ந்திருப்பதனால் கடன் தொல்லைகள் அதிகமாவதோ அல்லது கடன்காரர்களால் தொல்லைகள் வருவதற்கோ வாய்ப்புகள் உண்டு. 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் நமக்கு சற்று தூக்கமின்மையை கொடுக்கலாம். ஆகவே இந்த துலாம் ராசி நேயர்கள் இன்று நாள் முழுவதுமே எச்சரிக்கையுடன் இருப்பது சிறப்பு. இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு மற்றும் ஆஞ்சநேயர் ஆலயத்தில் இன்று துளசி மாலையோ வெற்றிலை மாலையோ சாற்றி அர்ச்சனை செய்து கொண்டால் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. விருச்சிக ராசி நேயர்கள், ராசிநாதன் செவ்வாய் இன்றைய நாளில் உங்களுக்கு சனி பகவானுடன் சேர்ந்து 4ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். புதிய நண்பர்கள் மூலமாக நமக்கு சில தொந்தரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று 12ஆம் இடத்திற்கான சுக்கிர பகவான் சூரியன் ராகுவுடன் சேர்ந்து 5ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். குழந்தைகளுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வரலாம். இன்று விருச்சிக ராசி நேயர்கள் புதிய வியாபார தொடக்கங்களோ அல்லது புதிய மனிதர்களின் சந்திப்பையோ ஒத்திவைக்கலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாக அமைய குலதெய்வ பிரார்த்தனை செய்யலாம். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ராசிநாதன் குரு பகவான் 5ஆம் இடத்தில் இருப்பது இன்று உங்களுக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதமாக அமைகிறது. இன்றைய நாளில் இந்த தனுசு ராசி அன்பர்கள் புதிய வேலை முயற்சியில் ஈடுபடலாம். 4ஆம் இடத்தில் கிரக சேர்க்கைகள் உங்களுக்கு சரியான ஒரு விஷயமாக இல்லாததனால் இன்றைய நாளில் தனுசு ராசி அன்பர்கள் சகோதர சகோதரிகளிடத்தில் பேசும் பொழுது கவனம் தேவை. இன்றைய நாளில் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்ற இறக்கம் நாளாக அமைகிறது. பண விவகாரங்களில் எச்சரிக்கை தேவை. ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்தால் இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும். மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. இன்று உங்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பல நாளாக இழுபறியில் இருந்து வந்த விஷயங்கள் இன்று உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகள் கிடைக்கும். இன்று வழக்கறிஞர்களை சந்திப்பதோ அல்லது அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசுவதோ உங்களுக்கு வெற்றியை தரலாம். மகர ராசி அன்பர்களுக்கு உடல் நலம் நன்றாக தேறி நல்ல ஒரு மன நிம்மதியும் ஆரோக்கியமான நாளாகவும் அமைகிறது. இன்றைய நாளில் மகர ராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியம் நிறைவேற மாலை நேரத்தில் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாம். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். ராசியில் இருக்கக்கூடிய சனி மற்றும் செவ்வாய் பகவான் குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன், ராகு, புதன், சுக்கிரன் இந்த கிரக சஞ்சாரங்கள் கும்பராசி நேயர்களுக்கு சற்று மன சஞ்சலங்களை கொடுக்கும். இருந்த போதிலும் இன்றைய நாள் நல்ல நாளாகவே அமைகிறது. இன்று இந்த கும்பராசி நேயர்களுக்கு மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் வந்து சேரும். ஆஞ்சநேயரினுடைய வழிபாடும் ராகு காலத்தில் துர்கையின் வழிபாடும் சிறந்தது. மீனராசி நேயர்கள், இன்று ராசியில் உங்களுக்கு 4 கிரக சேர்க்கைகள் இந்த மீனராசி நேயர்களுக்கு சற்று மனதில் குறையாகவே இருக்கலாம். தெளிவான சிந்தனையுடன் முடிவெடுப்பது கடினமாகவே இன்றைய நாளில் புதிய மனிதர்களின் சந்திப்போ அல்லது உங்களுக்கு முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலும் அதை ஒத்தி வைக்கலாம். இன்று உங்களினுடைய நண்பர்களோ அல்லது பிறரிடத்திலேயோ ஆலோசனைகள் கேட்டு முடிவெடுப்பது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு இன்றைய நாளில் நீங்கள் முடிவை தேடலாம். உங்கள் முயற்சியில் சற்று ஏமாற்றங்கள் இருக்கும். இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்றைய நாளில் சரபேஸ்வரரை மற்றும் பைரவரையும் தீபம் ஏற்றி வணங்க எடுத்த காரியத்தில் வெற்றியை தரும். 12 ராசிகளுக்கும் உண்டான இன்றைய பலனை பார்த்தோம், பரிகாரங்களையும் தெரிந்து கொண்டோம். குரோதி வருட பிறப்பு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த வருடம் பிறக்குது. ஆனால் சூரியன் சனிக்கிழமை இரவே நமக்கு மேஷ ராசியில் பிரவேசம் செய்து விடுகிறார். ஸோ விருச்சிக லக்னத்தில் பிறக்கக்கூடிய இந்த குரோதி ஆண்டு ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இந்த வருடம் பிறக்குது. நிறைய மாற்றங்கள் இந்த குரோதி வருடத்தில் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் இப்போ மேஷராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த மேஷராசி நேயர்களுக்கு இந்த குரோதி வருடத்தில் பார்த்திங்கன்னா குரு பகவான் இப்போ மே மாதம் 1ஆம் தேதி இந்த சித்திரை மாதமே மாறிடுறாரு. ஸோ ஜென்மத்தில் இருந்த குரு இப்போ நமக்கு 2ஆம் இடத்திற்கு மாறப்போகிறார். ஸோ ஓரளவுக்கு நமக்கு டைம் நல்லா இருக்குது இந்த ஏப்ரல் மாதத்துக்கு மேலே அப்படிங்கிற ஒரு மன திருப்தி இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சனி பகவான் லாபத்தில் இருக்கார். இவர் லாபத்தில் அடுத்த 2 வருஷத்துக்கு இருக்க போகிறார். அண்ட் 12ஆம் இடத்துல ராகு, 6ஆம் இடத்துல கேது. இந்த கிரகங்கள் இப்படியே தான் இருக்கும். இது மாறுறதுக்கு இன்னும் சில மாதங்கள் இதே சூழ்நிலைகளில் இருக்கும் பொழுது கோச்சாரத்தில் நமக்கு மாறக்கூடிய சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் மற்றும் தினமும் மாறக்கூடிய சந்திரன் இப்படி இருக்கும் பொழுது மேஷராசி நேயர்களுக்கு பல வருடங்களாக ஏமாற்றங்களை பார்த்தவர்களுக்கு இந்த குரோதி வருடத்தில் நல்ல ஒரு மனஸ் திருப்தி, சந்தோஷம் எல்லாமே இருக்கும். அந்த நின்று போன திருமணங்கள், இல்லை எனக்கு திருமணமே நடக்கலை, ஒரு 45-50 வயசு ஆயிடுச்சு, உங்களுக்கு நம்பிக்கையே இல்லை அப்படின்னா கூட இந்த வருடத்தில் சுக்கிரனின் ஆதிக்கம் நிறையா இருக்கிறதுனால காதல் திருமணங்கள் அதிகமாக நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த வகையில் இது மேஷராசிக்கு ஃபிட் ஆகும். ஸோ மேஷராசி நேயர்களுக்கு ஒரு 50 வயசு ஆயிடுச்சு, இதுக்கு மேலே கல்யாணம் பண்ணணுமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட சொல்ல முடியாது. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கலாம், உங்களுக்கு ஒரு டக்குன்னு ஒரு கல்யாணம் நடக்கும். என்னென்னா நிறைய பேருக்கு ஒரு செகண்ட் மேரேஜுக்கே ரொம்ப திண்டாடுவாங்க, பொண்ணு கிடைக்கல மாப்பிள்ளை கிடைக்கல அப்படின்னு. ஆனால் இந்த 50 வயசுக்கு நான் சொல்கிறேனே, மேஷராசிக்காரர்கள் ஃப்ரெஷ்ஷாக ஃபஸ்ட்டு மேரேஜே நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை போல் ஒரு அதிர்ஷ்டம் கிடையவே கிடையாது. ஸோ அதை நீங்கள் இந்த குரோதி வருடத்தில் என்ஜாய் பண்ணலாம். வேலை விஷயத்தில் ப்ரொமோஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு பொருளாதார வளர்ச்சியை நீங்கள் வந்து பார்க்கலாம். அப்புறம் சில பேர் கேட்பாங்க, வீடு வாங்குவோமா வண்டி வாகனம்லாம் வாங்குவோமான்னு. அது உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. பொதுவாக மேஷராசிக்கு வந்து இந்த வருடம் குரோதி வருடம் எப்படி இருக்கும்னா, இந்த கிரகங்கள் இப்படி இருக்கும் பொழுது கோச்சாரத்தில் மாறக்கூடிய காலகட்டத்தில் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு சென்ற வருடங்களை விட இந்த வருடம், இந்த குரோதி வருடம் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கலாம். ரொம்ப விரக்தியில் ரொம்ப வாழ்க்கையை வெறுத்து போய் சும்மா இந்த ராசி பலன்லாம் சும்மாப்பா நான்லாம் நம்புறதே கிடையாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட ஒரு அளவுக்கு இந்த ராசி பலன்லாம் உண்மைதான், இந்த குரு பெயர்ச்சியாக எனக்கு கூட நல்லது நடந்ததுன்னு நிச்சயமாக சொல்லத்தான் போகிறார்கள். அதனால் மேஷராசி நேயர்களுக்கு இந்த ஏப்ரல் 14 முதல் அடுத்த வருடம் ஏப்ரல் 14ஆம் தேதி வரைக்கும் இந்த குரோதி வருடம் முழுவதுமே நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ், நிறைய அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ்க்கெலாம் உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் வருவதற்கான ஒரு காலகட்டம். ஸோ நம்ம அதை பயன்படுத்திக்கணும். சுப தினத்தில் தான் சொல்லிட்டாங்களே எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீட்டிலே உட்காந்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ராசி பலன் அது உங்களுக்கு ஒத்து வராது. முயற்சி இருக்கணும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். திருமணங்கள் சந்தோஷமாக நீங்கள் செய்து கொள்ளலாம். குழந்தை பாக்கியம் சந்தோஷமாக உங்களுக்கு சந்ததி விருத்தி அப்படிங்கிறது இருக்கும். நீங்கள் சரி ஏதாவது ஒரு பரிகாரம் இல்லை ஏதாவது ஒரு கோயிலுக்கெல்லாம் போனால் எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வருடத்தில் எங்கேயாவது ஸ்தலங்கள் சென்று நீங்கள் இறைவனை வழிபாடு செய்து விட்டு வரலாம். அப்படி நீங்கள் செல்லக்கூடிய ஸ்தலங்கள்னு பார்த்தீங்கன்னா முருகன் ஆலயங்கள் போகிறது ரொம்ப நல்லது. ஸோ அறுபடை வீடு இல்லைன்னா மலை மேல் குன்றின் மேல் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்கள், இது உலகத்தில் எங்கே இருந்தாலும் நீங்கள் சென்று வழிபாடு செய்து விட்டு வரலாம். முருகனை பிரார்த்தனை செய்தால் குரோதி வருடத்தில் மேஷராசி நேயர்களுக்கு என்ன நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல பலன்கள் காத்திருக்கிறது. எனவே குரோதி வருடம் மேஷராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு செம்ம ஹிட்டான ஒரு ராசியாக இருக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினத்தில் நம்ம ராசி பலன் பார்த்தோம், பரிகாரங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அதில் ஸ்பெஷலாக குரோதி வருடத்தில் மேஷ ராசிக்கான சில முக்கியமான விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுட்டீங்க. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.